வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, வெட்டிங்கில் ஷூட் பண்ணுற படங்களை எப்படி எடிட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மாப்பிள்ளை படம் பார்த்திங்கன்னா ஒன்று நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த படத்தை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எடிட்டிங் பண்ண போகிறோம். இது ஆல்ரெடி ஒரு ரெட் எடிட்டிங் நான் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அரேஞ்ச் போயிட்டு இதில் டூ அப் வெர்டிக்கல். இப்போ நான் ரெண்டையுமே ஒரே போல் ஈவனாக ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த பக்கம் இருக்கிறது எடிட்டிங், இந்த பக்கம் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரிஜினல். ஒரிஜினலை விட எடிட்டிங்கில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கலர் கரெக்ஷன் பண்ணியிருக்கேன், ரீடச்சிங் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையோட ஷர்ட் வந்து நல்லா கோல்டன் கலரில் இருந்துச்சு, அந்த கோல்டன் கலர் வந்து கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? ஸோ இதை எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த படத்தை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இதை நம்ம எடிட்டிங் பண்ணலாம். ஃபஸ்ட்டில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு டூப்ளிகேட் போட்டுக்கலாம். சரிங்களா? டூப்ளிகேட் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா முதல்ல கலர் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரீடச்சிங் ஒர்க் எல்லாத்தையுமே நம்ம பண்ணலாம். கலர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம், ஃபில்டர் போயிட்டு இதில் கேமரா ரா ஃபில்டர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். கேமரா ரா ஃபில்டர் போனோம்னா இங்கே நம்மளுக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னா கலர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. ஃபோட்டோஷாப்பில் சிசி நீங்கள் பயன்படுத்துங்க. சிசியில் கேமரா ரா ஃபில்டர் எல்லாத்துலேயுமே இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய படங்களை நல்லா கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷன் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இன்னுமுமே எல்லாருமே செவன் பாயிண்ட் ஜீரோ சிஎஸ் த்ரீலே இருக்காதிங்க, எல்லாருமே கொஞ்சம் மாறி வாங்க. அப்போ தான் நம்ம எடிட்டிங்கை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். நல்ல ஒரு அவுட்புட்டை நம்ம கிளைண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்மளால் கொடுக்க முடியும். சரிங்களா? என்னோடய கிளைண்ட்ஸ் வந்து என்கிட்ட எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி. நான் வந்து என்னோடய கிளைண்ட்டுக்கு பெரும்பாலும் நான் இதே தான் நானும் பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதாவது அவங்க அமௌண்ட் வந்து ரொம்ப லோ பட்ஜெட் போட்டால் போதும் ஆல்பம் இந்த மாதிரிலாம் ஏதாவது சொன்னாங்கன்னா ஒரே விஷயம், நமக்கு குவாலிட்டி தான் முக்கியம். நீங்கள் அமௌண்ட்டை பார்க்காதீங்க, நல்ல குவாலிட்டியான அவுட்புட் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அந்த நான் சொல்கிற அமௌண்ட் கொடுத்து நீங்கள் பே பண்ணி வாங்கிடுங்கன்னு சொல்லிடுவேன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இதை எடிட் பண்ணுறலாம். ஃபஸ்ட்டில் நம்ம என்ன பண்ணலாம், ஒயிட் பேலன்ஸு கலர் அப்படிங்கிற ஆப்ஷனில் இந்த இடத்துல பிக்கர் டூல் இருக்குது. இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஹேர் தலை முடி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து கிரே கலரும் பிளாக் கலர் இதுதான் இருக்கும். அங்கே டச் பண்ணாலே நமக்கு அழகாக அந்த ஒயிட் பேலன்ஸ் அப்படிங்கிறது கரெக்ட் ஆகிடும். சரிங்களா? இப்போ லைட்டாக எல்லோ மட்டும் லைட்டாக குறைச்சிக்கலாம். ஓகே, இது எனக்கு ஓகே. முதல் விஷயம் நம்ம இப்போ ஒயிட் பேலன்ஸு வந்து சரி பண்ணிட்டோமா. ரெண்டாவது என்ன பண்ணுவேன்னா இந்த இடத்துல லைட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைட்டிங்கை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். நாலே option, highlight, shadow, white, black. Shift அழுத்துங்க, highlight, shadow, white, black. Okay, Black அதிகமாக இருந்த நம்ம வந்து வேல்யூ வந்து இருக்கிறதுனால இங்கே ரொம்ப டார்க்காக இருக்குது. அப்போ அதை மட்டும் கொஞ்சம் இங்கே நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி தள்ளிக்கலாம். இப்போது நமக்கு கிளியராக பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையோட ஃபேஸ் வந்து கிடச்சிருச்சு. ரியலில் நம்ம ஒரிஜினலில் இருந்ததை விட எடிட்டிங்கில் ஓரளவு கிடச்சிருக்கு. ஆனால் எல்லோ ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னும் கூட ஒரு ரெண்டு பாயிண்ட் எல்லோ குறைச்சிக்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் திரும்ப கியூவை நம்ம கிளிக் பண்ணி விட்டுடலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல போயிட்டு கர்வ்ஸ் போயிட்டு லைட்டாக ஒரு சின்ன பிரைட்னஸ் வச்சுக்கலாம்.
லைட்டாக ஒரு சின்ன பிரைட்னஸ், மாப்பிள்ளையோட ஃபேஸ் வந்து பிரைட்டாக தெரியணுங்கிறதுக்காக. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மாப்பிள்ளையோட அந்த பல் பார்த்திங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து எல்லோவாக தெரியுது. அதாவது எதுக்கு எல்லோவாக தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இங்கே இங்கே கெல்வின் ஏற்றிருக்கோம் பார்த்தீங்களா, எல்லோ கலர் ஏற்றும் போது ஓவரால் பிக்சரில் எல்லா பக்கமும் எல்லோ ஏறும். அதை நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு மேலே மாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே போயிட்டு இங்கே பீப்புள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். இது மூலமாக நம்ம பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக ப்ரஷ் இருக்கும், இந்த இடத்துல ப்ரஷ் இருக்கா அதை எடுத்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். ப்ரஷ் எடுங்க, ப்ரஷ் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிவிடுங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு வேணுமோ அங்கெல்லாம் பெயிண்ட் பண்ணிவிடுங்க. பெயிண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கீழே ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல கலர் இருக்கும். இந்த ப்ளூ மட்டும் லைட்டாக, அதாவது எல்லோ கலரை ப்ளூவாக வந்து லைட்டாக சேஞ்ச் பண்ணுங்கள். சேச்சுரேஷனை கொஞ்சமாக லைட்டாக கம்மி பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ அழகாக கரெக்ட் ஆகிடுச்சு. இவ்வளோ தான், சிம்பிளான ஒரு விஷயம் தான். நம்ம ப்ரஷ் வச்சே பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாப்பிள்ளையோட ஷர்ட் கலர் வந்து நல்ல கோல்டன் கலரில் இருந்தால் தான் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் என்ன பண்ணலாம், இங்கே போய்ட்டு ஆடு மேலே கிரேட் நியூ போயிட்டு இங்கே நம்ம என்ன பண்ணலாம், செலக்ட் பீப்புள். இப்போ எதுக்காக செலக்ட் பீப்புள் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஷர்ட்டெல்லாம் நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த ஷர்ட்டு ஒயிட்டு, பின்னாடி இருக்கக்கூடிய பேக்ரவுண்டு ஒயிட்டு, தனித்தனியாக மார்க் ஆகாது. நம்ம பெயிண்ட் பண்ணோம்னா வெளியில் வரும், இதெல்லாம் சிரமமாக இருக்கும். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பீப்புளில் இருக்கக்கூடிய கிளாத் அப்படிங்கிற இந்த டெக்னாலஜி. இந்த கிளாத்தை டிக் பண்ணிட்டோம்னா ஷர்ட் எங்கே இருக்கோ அங்கே மட்டும் நமக்கு மார்க் பண்ணிடும். நம்ம கிரேட் கொடுத்தா போதும், நமக்கு அழகாக மாஸ்க்கு கிரேட் ஆகிடும். இப்போ நம்ம வேறு ஒன்றும் இல்லை, இந்த எல்லோவை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறோம். எல்லோவை இன்க்ரீஸ் பண்ணும்போது அந்த கோல்டன் லுக் ரொம்பவே சூப்பராக நமக்கு கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து எல்லோ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியாச்சு. இந்த லுக் பார்த்திங்கன்னா ஓகே. இதுலேயுமே ஹைலைட் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இறக்கிக்கலாம். ஹைலைட் லைட்டாக லைட்டாக பிளாக்கு, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிவிடுங்க. Okay done. இப்போ நமக்கு அந்த கோல்டன் கலர் கிடச்சிருச்சு. இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரிஜினல் எடிட்டிங் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்பவே கிளியராக வந்திருக்குண்டு. இங்கே இன்னும் எல்லோ இருக்க மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கர்வ்ஸ் போயிட்டு இங்கே ப்ளூ, இந்த இடத்துல ப்ளூ சேனல் எடுங்க. லைட்டாக இதை வந்து லைட்டாக மேலே சின்னதாக மைல்டாக ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இன்னும் லைட்டாக ஓகே. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஓகே. இப்போ கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ நம்ம ஓகே கொடுத்துக்கலாம். கேமரா ரா ஃபில்டரில் இப்போ நம்மளுடைய ஒர்க்கு வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகணும்னா, தேவையில்லாத விஷயங்களை ரிமூவ் பண்ணணும். தேவையில்லாத விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாப்பிள்ளைக்கு சந்தனம் அழிஞ்சிருக்கு, அதை ரிமூவ் பண்ணணும். சின்ன சின்ன பரு இருந்தால் அதை ரிமூவ் பண்ணணும். வேறு ஏதாவது இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். எப்போதுமே ஒரு பிக்சரை வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணணும். இன்னொரு விஷயம், இந்த இடத்துல பாருங்கள், மாப்பிள்ளையோட கைகளில் அந்த நூல் இருக்குது. அதாவது இந்த வேஷ்டியில் இருக்கக்கூடிய நூல் வந்து இதில் ஒட்டிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு ரிமூவ் டூல் எடுக்கலாம். இல்லைனா நீங்கள் நான் வேறு ஃபோட்டோஷாப்லாம் வச்சுருக்கீங்கன்னா அந்த பேட்ச் டூல் எடுங்க, ஸ்பாட் ஹீலிங் ப்ரஷ் எடுங்க, அதை வச்சு நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரிமூவ் டூல் எடுத்துகிட்டு இப்படி ஒரு மார்க்கிங், மார்க் பண்ணதும் என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ரிமூவ் பண்ணிவிடும். மேலே அந்த டிக் இல்லை, அந்த டிக்கை நான் வந்து எடுத்து விட்டுருக்கேன். நான் டிக் கொடுத்தா தான் எனக்கு ரிமூவ் பண்ணும். இந்த டிக் இல்லாமல் இருக்கும்போது என்னென்னா, நீங்கள் வந்து தேவையான இடங்களில் டக் டக்குன்னு மார்க் மட்டும் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு ஃபைனலாக நீங்கள் டிக் பண்ணிங்கன்னா எல்லாம் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அழகாக ரிமூவ் ஆகிடும். ஓகே, இப்போ தேவையான இடங்களில் மார்க் பண்ணியாச்சு. இங்கே பரு இருக்குது, இங்கே ஒரு ஹேர் வருது. ஓகே, டன். இப்போ டிக் அடிச்சிடலாம். ஸோ இப்படி டிக் பண்ணும்போது ஈஸியாக நமக்கு என்ன பண்ணால் ஒரே கிளிக்கில் டோட்டலாக வந்து ரிமூவ் பண்ணிவிடும். ஓகே, இப்போ நம்மளுக்கு ரிமூவ் பண்ணிடுச்சு. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா அவரோட கைகளில் இருக்க அந்த நூலை நம்ம ரிமூவ் பண்ணணும். அப்புறம் இந்த பக்கம் இது நூல்லாம் ரிமூவ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா நான் ஒர்க் பண்ணுற ஆல்பம் பன்னிரெண்டு பது இதுனா பதினெட்டுக்கு இருபத்தி நாலு புக் மாடல் தான் நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அப்படிங்கும்போது இந்த ஒரு படத்தை நான் எடிட் பண்ணுறேன்ல மாப்பிள்ளை படம், இதை ஒரு சைடு ஃபுல்லாக வைப்பேன். அப்படி வைக்கும்போது பெரிய படமாக இருக்கும்போது நம்மளுக்கு கிளியராக தெரியும், சரிங்களா? அதனால் நம்ம வந்து இதை கண்டிப்பாக எடிட் பண்ணி தான் ஆகணும். ஓகே, இப்போ நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரீடச் பண்ணிடலாம். ரீடச் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, என்னோடய ஆக்ஷன் சாமி ஸ்கின் இந்த ஆக்ஷனை ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ணிவிட்டு மேலே ஃப்ளோ லெவல் வந்து ஒரு பத்துக்கு உள்ளே பத்துக்கு உள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகே, பத்து இல்லைனா பத்துக்கு உள்ளே வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஏழு. ஓகே, இங்கே பிளாக் கலர் இருக்கணும் தான் இங்கே ஆப்போசிட்டான ஒயிட் கலர் இருக்கணும். கலரை சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே பெயிண்டிங் பெயிண்ட் பண்ணும்போது பொறுமையாக பெயிண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஸ்கின் வந்து நல்ல ஒரு ஸ்மூத் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ அழகாக பார்த்திங்கன்னா நம்ம ரீடச் பண்ணியாச்சு. இந்த ரீடச்சிங் அதிகமாக இருந்தால் மேலே ஒப்பாசிட்டியோட லெவலை குறைச்சிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணலாம். இல்லைனா கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல்ட் இ கொடுத்தீங்கன்னா மெர்ஜ் ஆகி ஒரு டூப்ளிகேட் வந்து நம்மளுக்கு மேலே வந்துடும். மெர்ஜ் ஆகி ஒரு டூப்ளிகேட் விழுந்துடும். இப்போ மேலே இருக்க லேயரில் ஃபைனலாக நம்ம வந்து அந்த ஷேடோ ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஆக்ஷன் சொன்னோமா, எல்லாருக்குமே அந்த ஆக்ஷன் பார்த்திங்கன்னா கொடுத்துருப்போம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. வீடியோ பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா நம்ம லைவ் போட்டிருப்போம், லைவ் பாருங்கள், சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த ஆக்ஷனை ப்ளே பண்ணிட்டேன். சாம்பிள் எடுத்துகிட்டு அப்படி லைட்டாக ஒரு பெயிண்ட். இதுக்கு வந்து ஃப்ளோ லெவல் இன்னுமே கம்மி பண்ணிவிடுங்க இந்த ஷேடோ ரிமூவ் பண்ணுறதுக்கான ஆக்ஷனில். அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கின்னில் இருக்க கலர்ஸ் வந்து வேறு கலர் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பெயிண்டிங் பண்ணுறது மூலமாக அந்த கலரையும் நீங்கள் வந்து ஈஸியாக மேட்ச் பண்ணிடலாம். இங்கே வேறு கலர் இருக்கா, இப்போ நான் பெயிண்ட் பண்ணி அந்த கலரை ஈவன் பண்ணிடுவேன். Okay, done. அப்புறம் இங்கே கொஞ்சம் ஷேடோ வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு ரிமூவ் பண்ணால் படம் பார்க்குற நல்லா இருக்காது. ஒரு படம்னா ஷேடோ, ஹைலைட்டு, மிட்டோனு இது மூணு கலந்து இருக்கணும். அப்போ தான் அந்த படம் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், சரிங்களா? லைட்டாக ஷேடோ ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஆப்ஷனை நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ கழுத்துக்களை இங்கே மக்களே, இந்த ஆப்ஷன்லாம் நம்ம தனித்தனியாக சொல்லணும்னு அவசியமே இல்லை. நம்ம தனியாக வீடியோ போட்டிருப்போம். நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் இப்போ நான் எதுக்காக இந்த ஷேடோலாம் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறது. சரிங்களா? வீடியோ பார்க்காத நண்பர்கள் இருந்தீங்கன்னா தயவுசெய்து நீங்கள் நம்ம சேனலில் உள்ளே போய் வீடியோ பாருங்கள். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா அந்த ஷேடோ ரிமூவ் பண்ணது ரொம்பவே சூப்பராக கிளியராக இருக்கா? இப்போ திரும்ப நம்ம என்ன பண்ணலாம், கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல் டிஇ கொடுத்து ஒரு மெர்ஜ் பண்ணிடலாம். இப்போ தான் ஃபைனல் அவுட்புட் நம்ம எடுத்திருக்கோம். முக்கியமாக இங்கே கைகளில் வந்து கொஞ்சம் கலரிங் கம்மியாக இருக்குது. அதனால் லேசர் டூல் எடுத்து இங்கே ஒரு சின்ன ரஃப் செலெக்ஷன் போட்டு ஃபெதர் ஒரு முப்பத்தி மூணு கொடுத்துட்டு லைட்டாக பிரைட்டு, அப்படியே லைட்டாக கான்ட்ராஸ்ட், அப்புறம் கலர் பேலன்ஸ் அப்ளை பண்ணிட்டு லைட்டாக ரெட்டு அண்ட் லைட்டாக எல்லோ. டன். இப்போ ஃபேஸ் டோனும் இதுவும் ஈவனாக இருக்குது. ஓகே டன்னு. ஃபேஸில் இன்னுமே அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு பிரைட்னஸ் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃபேஸையுமே ஒரு மார்க்கிங் போட்டு லைட்டாக ஒரு சின்ன பிரைட்னஸ் நம்ம ஏற்றிக்கலாம். ஓகே டன்னு. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க்கு வந்து ரொம்பவே சூப்பராக முடிஞ்சிச்சு. இதை நம்ம கண்ட்ரோல் எஸ் கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம். இதோட நேம் சேஞ்ச் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி ஒரு ஃபைல் அதே நேமில் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஒர்க்குன்னு போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரிஜினல் எடிட்டிங் பார்க்கலாமா? ஜூம் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரிஜினலு எடிட்டிங், ஒரிஜினல் எடிட்டிங். எந்த அளவுக்கு இந்த ஃபோட்டோவுக்கு நல்ல லுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சரிங்களா? ஒரு ஃபோட்டோவுக்கு இவ்வளோ வேலை பார்க்கணுமா அப்படிங்கிறத நம்ம நினைக்கவே கூடாது. ஒரு ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, நூறு ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, நாம் பண்ணக்கூடிய ஒர்க்கை ப்ராப்பராக பண்ணணும். அப்போ தான் அந்த ஃபோட்டோவுக்கு நல்ல குவாலிட்டியான ஒரு அவுட்புட் கிடைக்கும். சரிங்களா? ஒரு ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருக்க ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, நாம் எப்போதுமே நம்ம பண்ணக்கூடிய அந்த ப்ராப்பரான ஒர்க்கை பண்ணணும். நம்ம ஃபோட்டோகிராஃபர்லேயே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணணும், டைம் வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. நம்ம அமௌண்ட்டு வாங்குறத நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கணும். அதாவது நான் அம் கம்மு கம்மியான அமௌண்ட்டு தான் கேட்டிருக்கேன், நான் கம்மியாக தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடாது. ஒரே விஷயம், நல்ல குவாலிட்டியான அவுட்புட் நம்ம கொடுக்கணும், அவங்கக்கிட்ட அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் வாங்கணும். சரிங்களா? நம்மளோட வேலையை என்ன, அதாவது ஒரு ஃபோட்டோகிராஃபராக நம்ம இருக்கோம், எடிட்டராக இருக்கோம்னா நமக்கான வேலை என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். நம்ம நம்மளுடைய வேலை என்ன, ஃபோட்டோவை இன்னும் அழகுபடுத்துறது. சரிங்களா? வெட் கல்யாண ஃபங்க்ஷனு இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் எடுக்கிற ஃபோட்டோவில் நல்லா அழகுபடுத்தி அழகாக அதை வந்து ஒரு ஆல்பமாக நம்ம வந்து டிசைன் பண்ணி பிரிண்ட் பண்ணி கஸ்டமர்கிட்ட தரணும். இதை தான் நம்மளோட வேலையே. அப்போ நம்ம வேலையை பார்க்குறதுக்கே நமக்கு வந்து சிரமமாக இருக்குது அப்படிங்கும்போது நம்மளால் அந்த வேலையை சரியாக பண்ண முடியாது. சரிங்களா? நீங்கள் வந்து உங்களால் ஒர்க் பண்ண முடியல, நீங்கள் ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கணும். நம்ம வந்து ஃபோட்டோகிராஃபர், நம்ம எடிட்டர், நம்ம வேலையை நம்ம தான் செய்யணும். சரிங்களா? அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணணும். நம்ம ஒரு ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, பத்து ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, நம்ம ப்ராப்பராக பண்ணுறதை பண்ணணும். கலர் கரெக்ஷன் பண்ணுங்கள், ரீடச்சிங் ஒர்க் பண்ணுங்கள், வேறு ஏதாவது ஒரு விஷயம் மிஸ் ஆகியிருந்தால் அதை சரி பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ராப்பராக நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் ஒரு ப்ரொஃபஷனல் எடிட்டராக நீங்கள் வர முடியும், ஒரு ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபராக உங்களால் மாற முடியும். சரிங்களா? ஓகே மக்களே, நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் ட்ரிகர் பற்றி போட்டிருந்தேன். அது யாருக்காட்டும் you use ஆகும் அப்படிங்கிறதால போட்டேன். ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே காண்டாக்ட் நம்பர் நீங்கள் போடலை, காண்டாக்ட் நம்பர் கொடுங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். ஒருத்தர் ரெண்டு பேர், ஒருத்தர் வந்து புதுசாக ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் வேணும் அப்படின்னு மொட்டையாக கமெண்ட் போட்டிருக்காரு. சரிங்களா? ரெண்டு பேரில் யாராட்டும் ஒருத்தர் வாங்கிக்கங்க, யாருக்காட்டும் உதவியாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் காண்டாக்ட் நம்பர் கொடுங்க, நான் உங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அதை வந்து டெலிவரி பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஓகே மக்களே.